அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 437வது நாளை அடைந்திருக்கிறது. இந்த 437வது நாளில் பல திடுக்கிடும் செய்திகள் இருக்கின்றன. அவற்றை வைகறை விஷன் சேனலில் தந்திருக்கிறோம், அதை பார்க்கவும். இங்கே இந்த இஸ்லாத்துக்கு எதிரான சதி எப்பொழுதும் நடந்து கொண்டிருக்கும் என்பதை இறைவன் அச்சுறுத்தியதன் அடிப்படையில் சில தகவல்களை தந்து கொண்டிருக்கிறோம். இறைவன் நமக்கு இந்த மார்க்கத்தை தந்தபோது அதனுடைய ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் என்று சொல்வார்கள். இதனால் இதை ஏற்றுக்கொள்வதனால் என்னென்ன நடக்கும் என்பதை மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளத்தை நோக்கி பாயும் வெள்ளம் எவ்வளவு வேகமாக பாயுமோ அதே போல ஈமான் கொண்டவர்கள் மீது மற்றவர்கள் பாய்வார்கள். பல நாள் பசித்து கிடக்கக்கூடிய ஒரு மிருகம் உணவை கண்டால் எப்படி அந்த உணவின் மீது பாயுமோ அதே போன்ற வேகத்தோடு எதிரிகள் முஸ்லிம்கள் மீது பாய்வார்கள். இந்த எதிரி இவர்கள் சம்பாதித்து கொண்டதா என்றால் இல்லை. அவர்கள் ஈமான் கொண்டதை தவிர, இறைவன் ஒருவனே என்று பிரகடனப்படுத்தியதை தவிர வேறு தகவல்கள், வேறு எந்த தவறையும் அவர்கள் செய்யவில்லை என்பது குர்ஆன் நமக்கு அறிவுறுத்துகின்ற வரலாற்று பூர்வமாக ரெண்டு வரலாறை சொல்லி, ஒன்று குகை தோழர்களின் வரலாறு, இன்னொன்று அல் புரூஜ் நெருப்பு குண்டத்தை தூக்கி வீசப்பட்டவர்களுடைய வரலாறு. இவற்றை சொல்லி விளக்க வைத்தது. ஆகவே நீங்கள் எதிரிகளை இடையே மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அவர்களை அன்பு பண்பு பாசம் இவற்றை கொண்டு அரவணைக்க வேண்டும். அதே நேரத்தில் அவர்கள் எந்த நேரம் உங்களுக்கு எதிராக திரும்பி விடுவார்கள் என்பதிலும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். இந்த நைட் டெம்ப்ளர்ஸு ஜெருசலம் வெற்றி கொள்ளப்பட்ட அந்த ஒரு சில ஆண்டுகளுக்குள்ளாலேயே உருவானவர்கள். ஒரு கட்டத்தில் அவர்கள் ஜெருசலத்தை மீட்பதற்கு உலகெங்கிலும் இருந்து வந்த கிறிஸ்தவர்கள், those who are travelling towards the promised land, வாக்களிக்கப்பட்ட நிலத்துக்கு வந்து கொண்டிருந்தவர்கள் இடையே முஸ்லிம்களை சந்திக்கவும், அதனால் சிலர் கிறிஸ்தவ பாதிரிகள் உட்பட இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதுமாக இருந்தது. அந்த பாதிரிகளை கொலை செய்வதற்கு முயற்சி செய்தார்கள் என்று நேற்று நான் முடித்திருந்தேன். அந்த கொலை முயற்சியில் அவர்கள் பெரிதாக வெற்றி பெறவில்லை. முஸ்லிம்கள் மிகவும் பலமாக இருந்தார்கள். ஆகவே அவர்களை தாண்டி வந்து தாக்குதல் நடத்த முடியும், சிலரை கொலை செய்ய முடியும் என்பது நடைபெறவில்லை என்பதுதான் மிகவும் முக்கியமான தகவல். எந்த அளவுக்கு முஸ்லிம்கள் பலம் பெற்றவர்களாக இருந்தார்கள் என்று சொன்னால், கப்பல் படை என்னவென்றே அறியாத அந்த உலகத்தில் 120 கப்பல்களை கொண்ட மிகப்பெரியதொரு கப்பல் படை அவர்களுடைய கைகளில் இருந்தது. அடுத்தது அதே போல ஒரு செய்தி பரவியது, ஏதோ ஜெர்மனியில் ஒரு 200 கிலோ வெடிபொருட்களை சுமந்து 1 கிலோமீட்டர் போய் தாக்கக்கூடிய ஒரு பீரங்கி கண்டுபிடிக்கப்பட்டு இருக்கிறது என்று உடனேயே ஜெர்மனியிலும் பிரான்சிலும் இருந்து அந்த விஞ்ஞானிகளை வர வைத்து 2 கிலோமீட்டர் அளவுக்கு 300 கிலோ வெடிபொருட்களை சுமந்து செல்கின்ற ஒரு பீரங்கியை கண்டுபிடித்த பிறகுதான் அவர்கள் அடங்கினார்கள் என்பதை அலிமியான் என்று அறியப்படுகின்ற அபுல் ஹசன் அலி நத்வி அவர்கள் இஸ்லாத்தின் வீழ்ச்சியால் உலகம் இழந்தது என்ற நூலில் விளக்கமாக சொல்லியிருப்பதால் நாம் அதை தமிழில் கொண்டு வந்திருக்கிறோம். ஆக இவ்வளவு பலமாக இருந்த இஸ்லாம் வெறும் பலம் அப்படி மட்டும் நாம் கணக்கு பார்த்து விட முடியாது. நேற்று நான் குறிப்பிட்டது போல கொள்கை ரீதியாக சீனா இஸ்லாம் வரைக்கும் பரவி, இந்தியா வரைக்கும் பரவி இருந்தது. நான் சொன்னது போல அறியப்பட்ட உலகத்தின் அரை பகுதியை கிலாஃபத்து, உதுமானிய கிலாஃபத்து ஆட்சி செய்து கொண்டிருந்தது. அப்படியானால் அவர்களுடைய மொத்த எண்ணமும் இப்பொழுது கிலாஃபத்தை வீழ்த்த வேண்டும். ஏன்னா கிலாஃபத்து ரெண்டு அதிசய குணங்களை கொண்டதாக இருக்கிறது. ஒன்று, இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்ய உலகம் முழுவதும் அவர்கள் பிரச்சாரர்களாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். பிரச்சாரம் என்பது பல மார்க்க அறிஞர்கள் குறிப்பிடுவது போல வாழ்வாலும் வாக்காலும் அவருடைய வாழ்க்கையை பார்க்கின்றவர்கள் இஸ்லாத்தை புரிந்து கொள்வார்கள். எப்படி வாழ்கிறார்கள், எப்படி நீதி செலுத்துகிறார்கள், எப்படி கொடுக்கல் வாங்கலில் நடந்து கொள்கிறார்கள், எப்படி வாக்குறுதியை நிறைவேற்றுவதில் நடந்து கொள்கிறார்கள், எப்படி நிச்சய வாழ்க்கையில் கேட்காமலே உதவி செய்துவிட்டு அதற்கு நன்றியை எதிர்பார்க்காத மக்களாக வாழ்கிறார்கள் என்பதையெல்லாம் பார்த்துதான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். ஆக இஸ்லாம் வந்து ரொம்ப வேகமாக பரவிட்டு இருந்தது. பிரீச்சிங் ஆஃப் இஸ்லாமில் TW Arnold இதை ரொம்ப வேகமாக சொல்றார். அந்த நூலை எழுத வேண்டியது வந்ததே இஸ்லாம் வாளால் பரப்பப்பட்டது என்ற ஒரு பொய்யை மேலே நாட்டவர்கள் இடைவிடாமல் பரப்பி கொண்டு இருக்கிறார்கள். அதனால் அதனை ஒரு கள ஆய்வு மூலம் உண்மைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி அவர் உலகமெங்கும் பயணம் செய்து இஸ்லாத்தின் பரவலினுடைய அடிநாதங்களையே கண்டுபிடித்து அவர் அந்த நூலை எழுதியிருந்தார். அதே நூலில்தான் நான் நைட்ஸ் டெம்ப்ளர் பற்றிய இந்த தகவலையும் பதிவு செய்திருக்கிறார். நைட்ஸ் டெம்ப்ளர் பற்றி போதுமான அளவுக்கு இலக்கியங்கள் கிடைக்கின்றன. நாங்களே ஒரு காணொலியில் அவர்களுடைய மொத்த பதிவையும் போட்டிருக்கிறோம். நைட்ஸ் டெம்ப்ளர் வெற்றி பெற்றிருப்பாங்க, அவ்வளோ டிசிப்ளின்டாக இருந்தாங்க. ஆனால் அவர்களிடத்தில் பின்னாடி பெர்வர்ஷன் என்று சொல்லக்கூடிய தங்கள் மக்களையே கோவப்பட்டு கொலை செய்கிற அளவுக்கு வந்து விட்டார்கள். அப்படித்தான் அந்த பாதிரிகளை கொலை செய்ய வந்தார்கள். அதனால் இந்த கருத்து ஃபெனட்டிக்ஸ்ன்னு சொல்லலாம். ஒரு கொள்கையை ஒத்துக்கிட்டு இருக்கேன், அதிலிருந்து 4 பேர் கருத்து மாறுபடுறான்னா உடனே அவனை அழித்தே ஆக வேண்டும் என்று முடிவு செய்வது தவறு. There are areas where we will agree, so we will travel together. எந்தெந்த பகுதிகளில் நம்மால் ஒன்று சேர முடியுமோ ஒன்று சேர வேண்டும். ஒரு வரலாற்றில் ஒரு சம்பவத்தை ஜான் எஃப் கென்னடியினுடைய வாழ்க்கையில் த குளோரி அண்ட் பர்டன் என்ற புத்தகத்தில் பதிவு செய்வார்கள். இதனை நாம் பலருக்கும் சொல்வது வழக்கம். குருச்சேவுக்கும் ஜான் எஃப் கென்னடிக்கும் இடையே ஒரு பேச்சுவார்த்தை, கம்யூனிஸ்ட் ரஷ்யாவுக்கும் கேபிட்டலிஸ்ட் அமெரிக்காவுக்கும் என்று சொல்ல வேண்டும். ரெண்டு ரெண்டு பெரிய எதிரிகளாக இருந்த காலகட்டத்தில் ஒரு பேச்சுவார்த்தையில் ஜான் எஃப் கென்னடி பயன்படுத்திய வார்த்தை, நாம் நமக்குள்ளால் சண்டை போடுவதை நிறுத்தி விடுவோம். Let us stop fighting and explore the possibilities where we can unite. Let us not explore the possibilities where we can divide, but the areas where we can agree. அதாவது எங்கெல்லாம் நாம் பெரிய பெரிய ஆராய்ச்சிகளை நடத்தி நாம் எப்படி வேறுபடுவது என்பதை பற்றி ஆலோசிக்காமல் நாம் பெரிய பெரிய ஆராய்ச்சியை நடத்துவோம், எங்கெங்கே ஒன்றுபட முடியும் என்று. இந்த ஒரு கான்செப்ட் இன்னைக்கு முஸ்லீம் சமுதாயத்துக்குள்ளால வந்துட்டாலே அவங்க பெரிய அளவில் வெற்றி பெறுவார்கள். அவன் புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறான். தொழுகையிலேயே புதுசு புதுசாக இதை கண்டுபிடித்து இந்த சமுதாயத்தை பிளப்பதை விட்டுவிட்டு நாம் எங்கெல்லாம் ஒன்றுபடுகிறோம் என்பதை ஆலோசித்தால் சமுதாயத்தினுடைய ஒரு பகுதி ஒன்றிணைந்து விடும். ஆக இப்படி பலமாக இருந்த ஒரு கிலாஃபத்தை 120 கப்பல் படையோடு உலகமெங்கும் அட்லாண்டிக் கடல் வரைக்கும் சென்று இஸ்லாத்தை பரப்பி கொண்டிருந்த மிஷனரி சீல் அவங்கள்ட்ட பயங்கரமாக இருந்தது. தடுக்க வந்து தாக்கி அழிக்க வருபவர்களுக்கு எதிராகத்தான் அவர்கள் போர் செய்தார்களே தவிர மற்றவர்களிடத்தில் அவ்வளவு அழகாக இஸ்லாத்தை கொண்டு சேர்த்தார்கள். அவர்களுடைய தாவா முயற்சிகள் தான் இன்று உலகம் முழுவதும் இஸ்லாம் விரிந்து பறந்து இருக்கிறது என்பதற்கு மட்டுமல்ல, அதில் மக்கள் நிலைத்து நிற்கிறார்கள். அன்னைக்கு ரஷ்யாவில் செச்சனிய முஸ்லீம்களை படுத்தின கஷ்டமும், இப்போ சைனாவில் யூகியூர் முஸ்லீம்களை படுத்துகிற கஷ்டமும், மத்திய கிழக்கு நாடுகளில் அமெரிக்காவும் இஸ்ரேலும் வீழ்த்து வீசுகின்ற குண்டுகளால் விழுகின்ற மக்கள் 97 ஆரம்பித்து இன்று வரைக்கும் அவர்கள் முஸ்லிம்களை கொலை செய்வதை ஒரு வழியில் அல்லது இன்னொரு வழியில் செய்து கொண்டிருந்த நிலையிலும் அத்தனை கஷ்டங்களையும் எதிர்கொண்டு அவர்கள் இன்னும் இஸ்லாத்தில் நிலைத்து நிற்கிறார்கள் என்று சொன்னார். காசா இதுக்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. இன்னும் இஸ்லாத்தில் நிலைத்து நிற்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் அந்த கொள்கையில் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய உறுதி அதுதான் முக்கியம். அந்த ஆகிரத்துக்கு மேல் உள்ள ஆசை இதுதான். ஆகவே இவ்வளவு பலமாக வளர்ந்து கொண்டிருந்த ஒரு மார்க்கத்தை அழிப்பது என்பது மிகவும் எளிதானது அல்ல என்பது மினிஸ்ட்ரி ஆஃப் காலனி என்ற ஆங்கில நாட்டு ஏகாதிபத்தியத்தின் மந்திரி சபைக்கு தெரியும். அதனால் அவர்கள் மிகப்பெரியதொரு திட்டத்தின் மூலம்தான் இந்த கிலாபத்தை நாம் உடைக்க முடியும். சாதாரணமாக எடுத்தேன் கவிழ்த்தேன் என்ற திட்டங்கள் இதில் பெரிய அளவில் வெற்றி பெறாது என்று அவர்கள் கையில் முதலில் எடுத்த ஆயுதம் கருத்து குழப்பங்களை முஸ்லிம்களுக்கு இடையே கொண்டு வந்து விடுவது. அதில் வெற்றி பெற்றால்தான் இவர்களுக்கிடையே சண்டை நடக்கும். ரெண்டு பேருக்கும் ஆயுதத்தை கொடுத்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கலாம். அதான் உண்மையிலே நீங்கள் இப்போ சிரியாவில் இதுக்கு முன்னாடி நடந்ததாக இருக்கட்டும் அல்லது உலகத்தின் பல்வேறு பகுதிகளில் நடந்ததாகவும் இருக்கட்டும், இவையெல்லாம் இதனால் இந்த கருத்து குழப்பங்களால் அந்த கருத்து குழப்பவாதிகளுக்கிடையே இந்த கருத்து குழப்பங்களை உருவாக்குறதும் அவன்தான், ஆயுதங்களை கொடுப்பதும் அவன்தான், பிணங்கள் விழுந்தால் அதை ஆராய்ச்சி பண்ணுவனும் அவன்தான், அதற்கு தீர்ப்பு வழங்குவனும் அவன்தான் என்ற அளவுக்கு போனதால் தான் முஸ்லிம் சமுதாயத்தில் இவ்வளவு குழப்பம். கிலாபத்தை அவர்கள் வீழ்த்துவதற்கு ஏதோ திடீரென வந்தார்கள் வீழ்த்தினார்கள் என்பதல்ல. அதனுடைய குறுகிய வரலாற்றை அடுத்த பதிவில் பார்ப்போம். ஆகிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.